தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சமீபத்தில் அவருடைய கட்சிக்கு நல்லபடியாக உழைத்து கொண்டிருக்கிறாரா என்பதற்கான சந்தேகங்கள் எழுகிறது. கட்சியில மக்களை அடிக்கடி சந்திக்கிறாரா, அவர்களுக்கு என்ன தேவை என்று சில விஷயங்களை செய்து கொடுக்கிறாரா அப்படி என்று சந்தேகங்கள் எழுகிறது. இப்போது கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் திடீரென அந்த சைலண்ட் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் திருச்சியில ஒரு மாநாடு ஏற்படுத்த போகிறார் என்பதற்கான ஒரு சோசியலில் இப்போது கொஞ்சம் பரவிக்கொண்டு வருகிறது. அந்த மாநாடு எப்ப நடக்க போகிறது, எப்படி நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரியல. ஆனாலும் கூடிய சீக்கிரம் அந்த மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் வந்து அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை அவர் எப்படி தக்க வைத்துக் கொண்டு அந்த மாநாடை நடத்தப் போகிறார் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். அந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் இங்கே பாசிட்டிவா யோசிக்கிறாங்க, அப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறது. அதனால இந்த வீடியோவை நீங்க வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இந்த மாநாடை எப்படி நடத்த முடிக்கப் போகிறார், இந்த மாநாடு விளக்கங்கள் என்ன, இந்த மாநாட்டில் என்ன பேசப் போகிறார், மக்களுக்கு என்ன கருத்தை சொல்லப் போகிறார். இவர் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே மக்களுக்கு பல தொண்டுகளில் இவர் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆனால் சில விஷயங்களில் கொஞ்சம் கட்சி தொடங்கிய முதல் கொஞ்சம் சைலண்டாக செயல்பட்டு கொண்டு வருகிறார் என்று நினைக்கிறேன். சில விஷயங்கள்ல வந்து அவர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்தவரைக்கும் இந்த அரசியல் தூண்டுதலை எப்படி கொண்டு வரப்போகிறார், இந்த அரசியல் இவருக்கு எப்படி சக்சஸ்ஃபுல்லாக வரப்போகிறார் என்பதற்காக தான் இந்த மாநாடை அவர் ஆரம்பித்திருக்கிறார். இந்த மாநாடில் தெரிந்துவிடும் அவருக்கு கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு 10 லட்சம் பேர் அதில் கூடுவார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அதில் ரசிகர்களாகத்தான் அதிகமாக இருக்கும். இந்த மாநாடில் அவர் என்ன பேசுவார், என்ன சொல்லப் போகிறார், இந்த மாநாட்டில் அவர்கள் பல எதிர்ப்புகள் இருக்கிறது, பல எதிர்ப்புகள் தெரிவிக்கிறார்கள், பல எதிர்ப்புகள் வரப்போகிறது என்பதற்கு நமக்கு தெரியும். அரசியல் நுழைந்தாலே நமக்கு ஆர்ப்பாட்டம் என்பது தெரியும். அதே போல்தான் அரசியல் நுழைந்து அவர் இந்த மாநாட்டில் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆனால் இதற்கான எதிர்ப்புகளும் அவர் இருக்கிறது. ஆனால் சில இடங்களில் அவர் மாநாட்டு நடப்பதற்கான சில விதிமுறைகளை கொஞ்சம் கண்டித்து வருகிறார்கள் என்பது தெரிகிறது. என்னை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்றேன்னா, இந்த அரசியலில் வந்து நமக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்ட்டு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டும். இங்கே நான் தான் வர வேண்டும், நீ வரக்கூடாது என்பதற்கான நோக்கங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் விஜய் அரசியல் நுழைந்த காலத்திலிருந்தே மக்களின் எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஆர்ப்பாட்டங்களும் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் விஜய் வந்து அரசியலில் வந்து சாதிப்பாரா, அப்படிப்பட்ட விளக்குகளும் சந்தேகங்களும் மக்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். விஜய் வந்து அரசியலில் வந்து எப்படி சாதிக்கப் போகிறார், பெரிய கட்சிகளை வைத்து அவர்களை முந்துவாரா என்பதற்கான நோக்கங்களும் தெரிகிறது. இல்லது தனி கட்சி ஆரம்பித்து வெற்றி பெறுவாரா என்பது நமக்கு பார்க்க இருக்கிறோம். நம்ம சமீபத்திலே பார்த்திருக்கோம், அல்லாம கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். சினிமாவில் பலம்பெரும் பெரிய நடிகர்கள் எல்லாம் அரசியலில் வந்து ஏமாந்து சென்றது தான் உண்மை. அப்பேற்பட்ட சில நடிகர்கள் வந்து ஏமாந்து போயிருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து விஜய் வந்து எப்படி இருக்க போகிறார் என்பதுதான் நமக்கு புரியல. விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு எப்படி நடத்தி முடிக்கப் போகிறார், மக்களுக்கு என்ன மாதிரி கருத்தை கொடுக்க போகிறார் என்பதற்கான நோக்கங்கள் நமக்கு தெரிய வரும். ஆனாலும் விஜய் இதை தயங்காமல் செய்ய வேண்டும். கட்சிக்காக அரசுக்காக முழு வீச்சாக மோத வேண்டும். அப்படி இருக்கும்போது சில சினிமா குண்டுகள் வருகிறது. சினிமா விட்டு நிரந்தரமாக ஒதுங்கி போகிறார் என்பதற்கான விஜயின் வார்த்தைகள் உண்மையாக இருக்குமா என்பதற்கான கேள்விகளும் எழுகிறது. கிட்டத்தட்ட விஜய் கட்சியில் நல்லபடியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு வெற்றி பெற்றால் சினிமாவை ஒதுங்கி விடுவார். அப்படி வெற்றி இல்லை என்றால் மீண்டும் சினிமாவில் இறங்குவார் என்ற எண்ணங்களும் மக்களுக்கு திணிக்கப்படும். அதனால் முழுவீச்சாக மக்களுக்கு சில நேரங்கள் நம்பிக்கை ஏற்படுகிறது, சில நேரங்கள் நம்பிக்கை சிதைக்கப்படும். விஜயால் நம் கட்சியில் எப்படி முன்வர முடியும்? ஏனென்றால் அவரால் வந்து ஒரு பேச்சு வந்து பேசினால் எப்போதும் ஒரே மாதிரி பேசுவதில்லை. சில மேடைகளில் அவருக்கு ஏத்த மாதிரி பேசுகிறார், சில மேடைகளில் அவர் கலங்கிய மாதிரி பேசுகிறார், சில மேடைகளில் அவர் சில கட்சிக்காகவும் பேசுகிறார். இந்த பேச்சுகள் வந்து அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியை பாதிக்கத்தான் செய்யும். ஏனென்றால் தன் கட்சியை உயர்த்தும் போது மற்ற கட்சிகளை வந்து நீங்கள் இங்கே பெருமையாக கொண்டால் உங்களுக்கு சில விரிசல்கள் வந்து சாதகமாக போய்விடும் என்பதற்கான எண்ணங்களை வைத்துதான் விஜய் அப்படி பேசுகிறார் என்று தெரிகிறது. ஆனால் இதில் அவர் பயப்படுகிறார், பயந்திருக்கிறார் என்று பல செய்திகள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் பயப்படக்கூடாது. நமக்கு பயந்த நிறைய நடிகர்களை பார்த்திருக்கிறோம். சினிமா வட்டாரத்தில் அரசியல் நுழையப் போகிறேன், அரசியல் கட்சியை ஆரம்பித்த பிறகும் சினிமா விட்டு விலகிய நடிகர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். நடிகர்கள் பேருக்கு சொல்ல விரும்பவில்லை. பல நடிகர்கள் வந்து பெரிய நடிகர்களாக இருந்தும் சினிமாவுக்குள் நுழைந்து வெற்றி பெற்று அரசியலில் நுழையப் போகிறேன் பேரமைச்சும் கட்சியை தெரிவிச்சும் ஏமாந்து நான் இனி அரசியலில் இல்லை என்று ஒதுங்கி கொண்டவர்களும் உண்டு. அப்பேற்பட்ட காலகட்டத்தில் விஜய் எப்படி இந்த மாநாடை கொண்டு வந்து சாதிக்கப் போகிறார் என்பதைத்தான் நமக்கு இங்கே பேசிக்கொண்டிருக்கிறோம். விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு ரொம்ப முக்கியம். இங்கே எத்தனை கூட்டங்கள் அவருக்காக கூடுகிறது என்பதுதான் முக்கியம். ஆகாய் சினிமாவில் இருந்த சீமான் கூட ஒரு மாநாடு நடத்தி 3 லட்சம் பேர் மக்கள் கூடினார்கள். ஆனால் விஜய்க்கு 10 லட்சம் பேர் கூடுவார்கள். அடுத்த எலெக்ஷன் எப்படி இருக்கப் போகிறது, மக்களை எப்படி கட்டுக்குள் கொண்டு வரப்போகிறார் என்பதற்கான பல விளக்கங்களை அதில் சொல்லுவார். பல கட்டுப்பாடுகள் முறைகளையும் சொல்லுவார். அரசியல் மக்களுக்காக எதையாவது நான் செய்வேன், மக்களுக்காக இது செய்வேன் அது செய்வேன் என்று பல மாநாடுகளில் சொல்வது போல் விஜயும் தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு சொல்லுவார். இதில் தான் மக்களுக்கு மனமாற்றம் அடைய காத்திருக்கிறது.
அனைவரும் வெயிட் பண்ணி இருப்போம். விஜயின் இந்த மாநாடும் அடுத்த 2026ஆம் ஆண்டு அவருடைய எலெக்ஷன் எப்படி இருக்கப் போகிறது, பெரிய கட்சிகளை எதிர்த்து வெற்றி பெறுவாரா என்று தயக்கத்தில் நமக்கு இருக்கிறோம். இங்கே தயக்கப்படுவதை விட விஜய் ரசிகர்கள் பயத்தை விட போராட்டத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இங்கே பெரிய கட்சிகள் இருக்கும் வரை சில நடிகர்களை இங்கே வளரவிட மாட்டார்கள், அரசியல் வரவிட மாட்டார்கள் என்ற எண்ணங்களும் இருக்கிறது. அதையெல்லாம் நம் கருத்தில் கொண்டு இந்த மாநாடை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அனைத்து மக்களும் உறவுகளும். இந்த உறவுகளுக்கு அவர் பதில் சொல்ல காத்திருக்கிறார். மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதற்கான அதிர்ச்சியும் சஸ்பென்ஸ்களும் நமக்கு இருக்கிறது. அந்த சஸ்பென்ஸ்க்காக வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த மாநாடு அவர் தொடங்கும் வரை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜயின் மாநாடு எப்படி இருக்க போகிறது, என்ன பேசப் போகிறார், பல கருத்துக்களை சிந்தனைகளை கொண்டு பேசுவார் என்பதற்கான சிந்தனை நமக்கு இருக்கிறது. அனைவருக்கும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு உங்களை கொடுக்கும் வரை நமக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பத்தியோ இந்த மாநாடை பத்தி ஏதாவது சொல்ல தோணுச்சானா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அது வரைக்கும் உங்களுக்காக வெயிட் பண்ணி காத்திருக்கும் பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.